Miracles TV நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஜோதிட வீடியோவில் நாம் பார்க்க இருப்பது பெரும் பணக்காரர்களாக கோடீஸ்வரர்களாக இருக்கும் ஜாதக அமைப்பு என்ன என்று பார்க்கலாம். இதில் குறிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு பொருந்தும். நாம் சொல்லக்கூடிய கிரக சேர்க்கை உள்ள ஜாதகத்தில் என்றால் கவலைப்பட தேவையில்லை. விதியை மதியால் வெல்ல செலவு இல்லாத சுலபமான பரிகாரம் என்ன என்று இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனால் முழுவதுமாக வீடியோவை பாருங்கள். தேவைப்படுபவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இப்பொழுது நாம் பணம் என்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி மட்டும் பார்ப்பதால் மற்ற பலன்களை சொல்லப் போவதில்லை. இதில் பாதகாதிபதி என்று எல்லாம் பார்க்க போவதில்லை. மேஷ லக்னத்தில் அல்லது மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிரனும் லாப அதிபதியான சனியும் சேர்ந்து இருக்க வேண்டும். விதியை நிர்ணயிக்கும் சனியை எங்கிருந்தாவது செவ்வாய் பார்க்க கூடாது. அவர் லக்ன அதிபதியாக இருக்கலாம், ஆனால் எட்டாவது இடத்திற்கும் அதிபதி சனிக்கு பகைவர். அதனால் யோக பலன்களை தரவிட மாட்டார். சுக்கிரன் திசையில் சனி புத்தி வரும் காலமோ அல்லது சனி திசையில் சுக்கிரன் புத்தி காலத்திலோ கோச்சாரம் துணை செய்தால் நிச்சயம் அந்த காலகட்டத்தில் பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலைக்கு வருவார்கள். எனக்கு அப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு இல்லை என்று மேஷ லக்னம் அல்லது மேஷ ராசியைச் சேர்ந்தவர்கள் சொன்னால் அதற்கு இணையான பலனை கொடுக்க என்ன செய்ய வேண்டும் என்று இப்பொழுது பார்க்கலாம். 24 அல்லது 48 செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபாடு செய்து வர வேண்டும். நவதானியம், வெற்றிலை பாக்கு, இதனுடன் மாம்பழம் அல்லது அது கிடைக்காத சீசன் என்றால் வாழைப்பழம் சேர்த்து வைத்து முருகரை வழிபாடு செய்து பிறகு பழத்தையும் வெற்றிலை பாக்கையும் சாப்பிட வேண்டும். நவதானியத்தை பறவைகள், காகம் போன்றவற்றிற்கு தானமாக தரலாம். இது விதியை மாற்றக்கூடிய வலிமையான அமைப்பு. உங்களுக்கு தேவை எதுவானாலும் அது பணம் ஆனாலும் நிறைய தந்துவிடும். இன்று மேஷ ராசிக்கு பார்த்தது போல் மற்ற ராசிகளுக்கு ஒவ்வொரு வீடியோவாக வரும் நாட்களில் பலன்களை பார்க்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.